வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறளோட நூற்றி மூணாவது அதிகாரத்தை ஆரம்பிக்க போகிறோம். இந்த அதிகாரத்தோட தலைப்பு குடி செயல் வகை. சரி வாங்க இந்த அதிகாரத்தோட முதல் குறளை பார்க்கலாம். கருமம் செய்ய ஒருவன் கை தூவேன் என்னும் பெருமையின் பீடு உடையது இல். இன்னொரு தடவை, கருமம் செய்ய ஒருவன் கை தூவேன் என்னும் பெருமையின் பீடு உடையது இல். இதோட பொருள் என்னன்னா, ஒரு மனிதனுக்கு பெருமையாக இருக்கக்கூடிய விஷயம் எது அப்படின்னு பார்த்தா, தன்னோட குடியை, தன்னோட குலப்பெருமையை உயர்த்த கூடிய செயலை தொடங்கிட்டு அது முடியிற வரைக்கும் நான் சோர்வடையாமல் இருக்கேன் அப்படின்னு கூறக்கூடிய அந்த பெருமையை விட வேற எந்த பெருமையுமே அவனுக்கு இல்லைன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட ரெண்டாவது குறள், ஆள்வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின் நீள்வினையால் நீளும் குடி. இன்னொரு தடவை, ஆள்வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின் நீள்வினையால் நீளும் குடி. இதோட பொருள் என்னன்னா, ஒரு மனிதனுடைய ரெண்டு விஷயத்தினால அவனோட குடி உயருமா. அது என்னன்னு பார்த்தா, ஒன்று விடாமுயற்சி, இன்னொன்று அந்த செயலில் செய்யும்போது அதை பற்றின தெளிவான நிறைந்த அறிவு. இது ரெண்டையும் இருக்கும்போது அதோட இடையறாம அந்த செயலை நம்ம முடிக்கணும் அப்படின்ற எண்ணத்தினால அவனோட குடிப்பெருமை உயரும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட மூணாவது குறள், குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்று தான் முந்துரும். இன்னொரு தடவை, குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்று தான் முந்துரும். இதோட பொருள் என்னன்னா, என்னோட குலப்பெருமையை என்னோட குடிப்பெருமையை நான் கண்டிப்பாக உயர செய்வேன் அப்படின்னு யார் ஒருவர் ரொம்ப முயற்சிக்கிறாங்களோ அவங்களுக்கு தெய்வம் அதுவாகவே கீழே இறங்கி வந்து முன்னாடி நின்று உதவி செய்யும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட நாலாவது குறள், சூழாமல் தானே முடிவு எய்தும் தம் குடியை தாழாது உஞற்றுபவர்க்கு. இன்னொரு தடவை, சூழாமல் தானே முடிவு எய்தும் தம் குடியை தாழாது உஞற்றுபவர்க்கு. இதோட பொருள் என்னன்னா, தன்னோட குடி உயரணும் அப்படின்றதுக்காக யார் ஒரு ஒரு முயற்சி செய்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த செயலை செய்து முடிக்கக்கூடிய திறமை அவங்க ஆராயாம தன்னாலேயே அந்த செயல் முடிஞ்சிரும்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட ஐந்தாவது குறள், குற்றம் இலனாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமா சுற்றும் உலகு. இன்னொரு தடவை, குற்றம் இலனாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமா சுற்றும் உலகு. இதோட பொருள் என்னன்னா, தன் குடிப்பெருமையை குலப்பெருமையை கெடுக்கக்கூடிய குற்றமான செயல்கள் எதுவுமே செய்யாமல் அந்த குடியை எப்போவுமே மேலோங்க செய்யணும், உயர செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு வாழற ஒருத்தனை உலகத்தார் எல்லாருமே அவனோட உறவுக்காரங்களா நினச்சி அவங்க தானே விரும்பி வந்து அந்த மனிதனை சூழ்ந்து நிற்பாங்கன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட முதல் அஞ்சு குறள் இப்போ முடிஞ்சிருச்சு. அடுத்த அஞ்சு குறள்களை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.